காய்ச்சல் இருக்கும்போது இளநீர் குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ நிபுணர்களும் இதுதான் சொல்றாங்க. ஏன் குடிக்கலாம்னு தெரிஞ்சுக்கணுமா? இதோ சில காரணங்கள். காய்ச்சல் வரும்போது நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சிடும். இளநீர்ல இயற்கையாகவே நிறைய எலக்ட்ரோலைட்டுகள் இருக்கிறதால உடம்புல இழந்த நீர்ச்சத்தை திரும்ப பெறவும் உடலை வறண்டு போகாமல் பாத்துக்கவும் ரொம்ப உதவுது. காய்ச்சலால வியர்வை அதிகம் வெளியேறும்போது நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான எலக்ட்ரோலைட்டுகள் குறைஞ்சிடும். இளநீர்ல பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம்னு நிறைய அத்தியாவசிய எலக்ட்ரோலைட்டுகள் இருக்கு. இதெல்லாம் உடம்போட திரவ சமநிலையை பராமரிக்க உதவும். இளநீர் குடிச்சா உடம்பு குளிர்ச்சியடையும். அதனால உடல் வெப்பநிலையை சீராக்கவும் இது உதவி செய்யும். இளநீர்ல வைட்டமின்கள், மினரல்கள், அமினோ அமிலங்கள், என்சைம்கள், வைட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள்னு நிறைய சத்துக்கள் இருக்கு. இது உடம்பு சீக்கிரம் குணமாவதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ரொம்ப நல்லது. இளநீர் சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடியது. சில சமயம் காய்ச்சலோட வரும் செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்ய இது உதவும். அதனால காய்ச்சல் இருக்கும்போது இளநீர் குடிக்கிறது உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து, ஊட்டச்சத்துக்களை கொடுத்து சீக்கிரம் குணமடைய உதவும். ஆனா காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருந்தாலோ இல்ல தொடர்ந்து இருந்தாலோ கண்டிப்பா டாக்டரை போய் பாருங்க. அவங்க சொல்ற ஆலோசனையை கேக்குறது ரொம்ப முக்கியம்.